தேமுதிக பொது வந்து பிரேமலதா எடப்பாடி பழனிசாமி வந்து முத்துகில் குத்திட்டாரு சொல்லி அந்த கருத்து தன்மை என்ன நீங்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவருடைய பதிலே நல்ல விளக்கம் இருக்கிறது தேமுதிகவினுடைய பொதுச்செயலாளர் செயலாளர் அவருடைய பதிலே நல்ல விளக்கம் இருக்கிறது அதற்கு மேல் விளக்கம் சொல்ல தேவையில்லை என்று நான் கருதுகிறேன் என்னுடைய பார்வை நான் ஆரம்ப காலத்திலிருந்து சொல்லி வந்திருக்கிறேன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அன்னாவர முன்னேற்றங்களும் இந்த மாபெரும் இயக்கத்தினை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் உருவாக்கினார்கள் நிறுவினார்கள் பின்பு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் தெய்வம் புரட்சி தலைவி அவர்களும் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக உருமாற்றினார்கள் மக்கள் இயக்கமாக உருமாற்றியதன் அடையாளமாக சரித்திரமாக ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றின் முப்பது ஆண்டு காலம் ஆளுகின்ற உரிமையை தமிழக மக்கள் வந்து அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் மான்முகமார்களும் பெற்று நாட்டு மக்களுக்கு நல்லதொரு ஆட்சியை அடித்தட்டு மக்கள் மேற்கட்டு மக்களுக்கு இணையாக வாழ்கின்ற ஒரு நிலையை அரசினுடைய திட்டங்கள் மூலமாக பெறுகின்ற மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து சேதாரம் இல்லாமல் மீண்டும் மக்களுக்கு கொண்டு செலுத்துவதில் இதுவரை ஆண்ட முதலமைச்சர்கள் முதன்மை முதலமைச்சராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர்கள் புரட்சி தலைவர் தான் விளங்கினார்கள் என்பதுதான் சரித்திரம் மக்களுக்கு ஆற்ற வேண்டிய அனைத்து சேவைகளையும் தியாக உள்ளத்தோடு இருபெரும் தலைவரும் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள் நாடு முன்னேற வேண்டுமென்றால் கல்வி சுகாதாரம் தொழில் வளம் விவசாயத்தில் புரட்சி அனைத்து மக்களுக்கும் சமமான கல்வி இப்படி பல நிலைகளில் நின்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மாவர்கள் தங்களுடைய முதலமைச்சர் பதவியை தியாக உணர்வோடு நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள் என்பதுதான் வரலாறு என்பதை நான் இந்த நல்ல நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் தருணம் இருக்கா நான் என்டி என்லைன்ஸில் இருந்து வெளியேறிவிட்டேன் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன் இன்றைக்கு இருக்கின்ற அரசியலில் நாம் வரலாற்றினை பின்னோக்கி பார்த்தால் எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லாரும் எருடையும் கூட்டணி வைத்திருக்கிறார்கள் எல்லாருடையும் எதிர்த்து நின்றிருக்கிறார்கள் எதிர்காலத்தில் எம்ஆர்யா கூட்டணி வரும் என்பதனை மக்கள் தான் தீர்ப்பிப்பார்கள் தீர்மானிப்பார்கள் ஆனால் ஒரு தலையறந்த கூட்டணியாக அமையும் என்பதை மட்டும் நான் உறுதியாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டறி அந்த கூட்டணி மக்களுடைய எண்ணத்திற்கு தகுந்த மாதிரி மக்களுடைய சேவை செய்து முன்னிலை நீிற்கும் இபிசி பேச தம்பி கேட்ச் நீங்க என்ன பேர் தம்பி சன்யூஸ் தம்பி கேட்டுச்சு அதை நீங்களும் கேட்கறீங்க ஒரு நல்ல விளக்கத்தை அந்நியார் அவர்களை சொல்லிவிட்டார் தினந்தோறும் அரசினுடைய செய்ய தவறிய அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் இதுவும் நிகழ்த்தவில்லை என்று தினந்தோறும் அறிக்கையின் வாயிலாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் சில பத்திரிகைகள் சொல்லுகிறார்கள் போடுகிறார்கள் சில பத்திரிகை தொலைக்காட்சியர்கள் செய்தியை கூட போடுவதில்லை என்ற மனக்குறை என்னோட இருக்கிறது புரட்சி தேவி தலைவி அம்மாவுடைய தொண்டர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள் அவர்கள் உறுதியாக புலித்தேவருடைய தியாகத்தை போற்றி சென்னை மாநகரத்தில் சிலை வைக்கப்படும் எது

நான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கேன் என்பதை மட்டும் சொல்கிறேன் அது வெற்றி அடைந்தவர்கள் உங்களுக்கே தெரியும் நாலு தொகுதியை சுற்றுப்பயணம் உறுதியாக தேர்தல் இன்னும் பல மாதங்கள் இருக்கிறது இன்னும் பல மாதங்கள் இருக்கிறது அந்த டெம்போ வரும்போது உறுதியாக என் அனைத்து தொகுதிகளுக்கும் நான் உறுதியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி அவனுடைய புகழ் பாடுகிற தொண்டனாக நான் வருவேன்

அவர் எப்படி தங்கள் நடைமுறையை இலக்கை நடைப்பயணத்தை கணிப்புகளை நான் சொல்ல முடியும் என்பதை தெரிவித்துள்ளேன் இந்த நிலையில் அவர் இயற்கத்தை எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் இல்ல இல்ல யாருமே இதுவரை என்னுடன் பேசவில்லை அதான் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்று சொல்லிவிட்டேன் நீங்க எப்படியாவது எப்படியாவது என் வாங்க கிளர் தான் பாக்குறீங்க அப்புறம் வேற என்ன எது ஏற்கனவே சொல்லிவிட்டிருக்கேன் அவரது செய்ய தேவைய அரசுடைய திட்டங்கள் சொன்ன வாக்குறுதிகள் தவறி இருக்கிறது இதெல்லாம் நான் தினத்தோறும் சுட்டி காட்டி கொண்டிருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் உங்க சேனலுக்கு வந்திருக்கு உங்க பத்திரிகை வந்திருக்கு இப்படி தென் மாவட்டங்களில் பொதுவாகவே தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் உதிகளையே எட்டி இருக்கிறது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தோடைய அனைத்து தொண்டர்களும் மக்களும் ஒதுக்கி போயிருக்கிறார்கள் பிரிந்திருக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று மனம் வெம்பி இருக்கே தெரிவித்து இருபத்தி தேர்தலில் எந்த தொகுதியை எந்த தொகுதியை நீங்கள் கருவீர்கள்